உங்கள் ஸ்மார்ட் போனில் ஐ இயக்குவதன் மூலம் உங்கள் தரவு ஹேக் செய்யப்படுகிறதா என்பதை உங்கள் தொலைபேசி தானாகவே உங்களுக்கு தெரிவிக்கும். தற்போதைய காலகட்டத்தில் ஸ்மார்ட் போன் அனைவரின் வாழ்க்கையிலும் ஒரு முக்கிய அங்கமாக மாறிவிட்டது. நமது பெரும்பாலான தனிப்பட்ட தரவு அதில் சேமிக்கப்படுகிறது. இருப்பினும் சில நேரங்களில் தரவு ஹேக் செய்யப்படும் அபாயம் உள்ளது. அத்தகைய ஆபத்தை தவிர்க்க இந்த டிப்ஸ்களை பின்பற்றலாம். உங்கள் ஸ்மார்ட் போனில் ஐ இயக்குவதன் மூலம் உங்கள் தரவு ஹேக் செய்யப்படுகிறதா இல்லையா என்பதை உங்கள் தொலைபேசி தானாகவே உங்களுக்கு தெரிவிக்கும். இதற்காக நீங்கள் முதலில் ஸ்மார்ட் போன் செட்டிங்ஸ் செல்ல வேண்டும். அதில் பாதுகாப்பு மற்றும் தனியுரிமை என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். செக்யூரிட்டி அண்ட் பிரைவசி என்பதன் கீழ் கூடுதல் பாதுகாப்பு மற்றும் தனியுரிமை என்ற விருப்பம் இருக்கும். அதை தேர்ந்தெடுக்கவும். Use live threat detection என்பதற்கு எதிரே உள்ள இயக்க வேண்டும். நீங்கள் அதை இயக்கியவுடன் உங்கள் தரவு ஹேக் செய்யப்படுவதை தொலைபேசியே உங்களுக்கு தெரிவிக்கும்.